வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாக்கியத்தோட புகாரை நம்பி பாண்டியன் ஃபேமிலி மொத்தத்தையும் தூக்கி ஜெயிலில் வச்சிருக்காங்க இன்ஸ்பெக்டர். அழுது ஓஞ்சு போய் தண்ணி குடிக்க போறாங்க கோமதி. ஆனா டம்ளர் அவங்க கையில இருந்து நழுவி விழ நெஞ்ச புடிச்சுக்கிட்டு அப்படியே செவரோட செவரா சரிஞ்சு விழுந்துடுறாங்க. செல்லுல வேற யாரும் இல்ல, அவங்க மட்டும் தான் தனியா இருக்காங்க. நமக்கே பாவம் என்ன நடக்க போகுதுன்னு பதபதப்பா இருக்கு. கோமதி, பாண்டியன் அவரோட மகன்ங்க அப்படின்னு எல்லாரும் செல்லுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இங்க மீனா மடியில ஒரு பக்கம் அரசியும் இன்னொரு பக்கம் ராஜியும் படுத்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவ்வளோ நேரமா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த மீனா இப்போ உதட்ட அழுத்தி கடிச்சிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. மீனா அழுகிற கண்ணீர் அரசி மேல பட எழுந்து உட்கார்ந்துகிட்டு, அண்ணி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி, எல்லாரும் நாளைக்கு வந்துருவாங்கல்ல அப்படின்னு அரசி கேட்க, கண்டிப்பா வந்துருவாங்க அரசிமா, மயிலக்கா வீட்டுல சொன்ன எதுவுமே உண்மை கிடையாது, சொன்னதுக்கு எந்த எவிடன்ஸுமே இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, ஆனா ஏதோ ஒரு வீடியோ எல்லாம் காட்டினாங்களேங்கிறாங்க அரசி. என்ன வீடியோங்கிறாங்க மீனா. அவங்க வெளியே வந்து அழுதுட்டு இருந்தாங்களே அந்த வீடியோ தானே அப்படின்னு மீனா கேட்க, ஆமான்றாங்க அரசி அழுகையோட. அதை வச்செல்லாம் யாரையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, அண்ணி அம்மாவோட மாத்திரையெல்லாம் வீட்டுல இருக்கு, ஒருவேளை மாத்திரை போடாம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுமோ அப்படின்னு அரசி பயத்தோட கேட்க, மீனாவும் ரொம்ப யோசிக்கிறாங்க. அண்ணனுங்களும் பாவம் அண்ணி, ரொம்ப பாவம் அண்ணி, அப்பா எல்லாரும் பாவம் அண்ணி அப்படின்னு அரசி அழ ஆரம்பிக்க, அதுவரெல்லாம் அழுதுகிட்டே படுத்திருந்த ராஜி, அழாதம்மா, அழுது உனக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்றாங்க ராஜி. எப்படி அண்ணி இவ்வளவு தப்பையும் பண்ணிட்டு அடுத்தவங்க மேல பழிய போடுறாங்க அப்படின்னு அரசி கேட்க, என்ன பண்றது அரசி அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க ராஜி ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. அப்போ அரசி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே கையில கேரியரோட வீட்டுக்குள்ள வர்றாரு பழனி. மூணு பேரையும் அவரையே பார்த்துட்டு இருக்க எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு வாங்க சாப்பிடுவோங்கிறாரு அவரு. ஆஹா இல்ல சித்தப்பா, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாங்கிறாங்க ராஜி. எனக்கும் வேண்டாம் சித்தப்பா அப்படின்னு வழியிற கண்ணீரை தொடச்சிட்டு ஸ்ட்ராங்கா சொல்றாங்க மீனா. என்ன அரசி அப்படின்னு கூப்பிட்டு நிமிந்து பாக்குறாங்க. உனக்கும் சாப்பாடு வேணாமோ அப்படின்னு கேட்க ஊஹுன்னு தலையாட்டுறாங்க அரசி. என்ன மூணு பேரும் உண்ணாவிரதம் இருக்க போறீங்களா? அப்படி உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னா ராத்திரியோட ராத்திரியா எல்லாரும் கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு நினைப்பா, சொல்லுங்கப்பா அப்படின்னு பழனி கேட்க மூணு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதோ பாருங்க, நாம எந்த தப்பும் பண்ணல, நமக்கு தப்பா எதுவும் நடக்காதுன்னு நாம நம்பணும். தப்பு பண்ணவங்க எல்லாருக்கும் ஆண்டவன் அதுக்கான கூலியை கொடுப்பான். நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாரும் நாளைக்கு இந்த நேரம் இங்க இருப்பாங்க, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு பழனி சொல்ல மூணு பேருமே கண்ணை தொடச்சிட்டு பாக்குறாங்க. இருங்க வர்றேன் அப்படின்னு கிச்சனுக்கு போறவரு பிளேட்டையும் டம்ளரையும் எடுத்துட்டு வந்து அரிசி இந்தா அப்படின்னு கொடுக்குறாரு. சித்தப்பா ஏன் நீங்க இந்த வேலையெல்லாம் செய்றீங்க அப்படின்னு மீனா கேட்க, இருக்கட்டுமா அப்படின்னு பாக்ஸஸ திறந்து வச்சுட்டு அண்ணி தான் சாப்பாடு கொடுத்து விட்டாங்க, சாப்பிடுங்க. என்ன ராஜிமா நீ உங்க அம்மா கையில சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கும்ல, இந்தா புடி சாப்பிடு, நீ சாப்பிடு, வயித்த காய போடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இட்லிய பிளேட்ல வச்சு ராஜி கிட்ட முத குடுக்கறாரு பழனி. ராஜியும் வாங்கிக்க அடுத்து மீனா கிட்ட குடுக்கறாரு. என்னம்மா பாத்துட்டு இருக்க, இந்தா நீ சாப்பிடுன்னு அப்படியே அரசிட்ட குடுக்கறாரு. அடுத்து இன்னொரு பிளேட்ல போட்டு மீனா கிட்ட நீட்ட, சித்தப்பா வேணாம் சித்தப்பாங்கிறாங்க மீனா. நீ கம்முன்னு இருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த தட்டுல சட்னி சாம்பார்லாம் ஊத்துறாரு. இவங்களுக்கு தைரியம் சொல்றவளே நீதான், நீதே உடஞ்சு போய் உட்கார்ந்துருக்கமா, சாப்பிடுமா அப்படின்னு மீனா கையில குடுக்கறவரு சாப்பிடுங்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பாக்குறாரு. அரசி அப்படியே உட்கார்ந்துருக்க அவரே கொஞ்சம் இட்லியை புட்டு அதை சாம்பார்ல தொட்டு இந்தான்னு ஊட்டி விட போறாரு. இல்ல வேணாமாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, முத சாப்பிடு அப்படின்னு ஊட்டி விடுறாரு. மீனா அவரை நிமிந்து பார்த்து, சித்தப்பா நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்க, நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அரசிக்கு ஊட்டி விடுறாரு. எல்லாரும் தட்டுல இட்லியை வச்சுட்டு அப்படியே அழுதுட்டே உட்கார்ந்துருக்க ரொம்ப சங்கடமா பார்த்துட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சாப்பிட வைக்கிறாரு பழனி. அடுத்து ஹால்ல பாய விரிச்சு தலைவாணியை வச்சுட்டு இருக்காரு பழனி. மீனா அங்க வர, மீனா ராஜியும் அரசியும் தூங்கிட்டாங்களான்னு கேக்குறாரு. தூங்கிட்டாங்க சித்தப்பா அப்படின்னு மீனா சொல்ல, சரிம்மா நான் இங்கதான் படுத்திருப்பேன், நீங்க எல்லாருமே பயப்படாம தூங்குங்க, நாளைக்கு பொழுது நமக்கு நல்லதா விடியும் அப்படின்னு பழனி சொல்ல சரின்னு தலையை மட்டும் ஆட்டுறாங்க மீனா. தைரியமா தூங்குங்க அப்படின்னு பழனி சொல்ல அதுக்கும் ஒரு சரின்னு தலையாட்டிட்டு மீனா ரூம்குள்ள போறாங்க. ரோஹிணி மயங்கி கிடக்க ரவுண்ட்ஸ் போன ஒரு லேடி கான்ஸ்டபிள் அந்த பக்கமா வர்றவங்க இதை பாத்துடுறாங்க. உடனே செல்ல திறந்துட்டு உள்ளர வந்து, அம்மா அம்மா என்னம்மா ஆச்சு, அம்மா என்னம்மா ஆச்சுன்னு கோமதியை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டுல பாக்கியமா அவங்க வீட்டுக்காரர் உட்கார்ந்துருக்காங்க. லேசான கவலை அவங்க முகத்துல தெரியுது. ஆனா அந்த கவலை எதுக்குன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாக்கியம், நாம என்னமா தப்பு பண்றோமோன்னு தோணுதுங்கிறாரு மாணிக்கம். என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு பாக்கியம் எடுப்பா கேக்குறாங்க. விவாகரத்து நோட்டீஸை பார்த்த உடனே எனக்கும் தான் கோவம் வந்தது. நீ போலான்னு சொன்னதும் நாம நேரா சம்மந்தி வீட்டுக்கு தான் போறோம்னு நினைச்சேன். அங்க போய் பேசி பார்த்திருக்கலாம், இல்ல சண்டை கூட போட்டிருக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன் போவோம்னு நாம அவங்கள மிரட்டிட்டு கூட வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன் போனது எனக்கு என்னமோ சரியா படல பாக்கியம். இப்போ நம்ம மேலே யாராவது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோயேன், நாம அவங்க கூட போய் பேசுவோமா, இல்ல அவங்க வீட்டுல போய் பச்சை தண்ணி தான் குடிப்போமா அப்படின்னு மாணிக்கம் கேட்க, ஏய்யா உட்கார்ந்து பேசுறதா இருந்தா நாமளும் தானேயா பேசியிருப்போம், ஆனா அவங்க தான் எதையுமே கேட்க தயாராவே இல்லையே. வாங்க வந்து உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க அப்படிதானே அவங்களும் சொன்னாங்க. அடுத்த நாள் காலையிலேயே அம்பட்டு பாவமா மயில் அங்க போய் நின்னா. அந்த நாள் வரைக்கும் அங்க வடிச்சு கொட்டின மருமக அவ, எல்லாரையும் அம்பட்டு அன்பா கவனமா பாத்துக்கிட்ட மருமக அவளை அவங்க அந்த வீட்டுக்குள்ள ஏத்தவே இல்லையே, வாசல்லையே நிக்க வச்சுதானே அனுப்பி வச்சாங்க. அவங்கள வேற என்ன பண்ண சொல்ற அப்படின்னு பாக்கியம் கேட்க, மீனா வந்து சொன்ன மாதிரி நாம கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமோ பாக்கியம் அப்படின்னு கண்கெட்ட பின்னாடி சூரிய நமஸ்காரம்ன்ற மாதிரி பேசுறாரு மாணிக்கம். மீனா பொறுமையா தான் இருக்க சொன்னா, ஆனா அவ வந்துட்டு போனதுக்கு பின்னாடியே விவாகரத்து நோட்டீஸ்ல வந்தது. அதுக்கு பிறகும் எப்படியா பொறுமையா இருக்க சொல்ற?
அப்படின்னு பாக்கியம் கேட்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு என்னமோ எங்கேயோ தப்பா போற மாதிரியே தெரியுது அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, அவரை தைரியமா தெளிவா நிமிர்ந்து பாக்குற பாக்கியம், எங்கேயும் எதுவும் தப்பாலாம் போகல, நீ வேணும்னா பாரு, இந்த கேஸுக்கு பயந்துகிட்டு அவங்களே வந்து மயில கூட்டிட்டு போறாங்களா இல்லையான்னு, நாமளும் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, இன்னமும் மாணிக்கத்துக்கு ஒன்றும் சரியா படல. யோ, நாம போய் பார்த்த வக்கீலும் சரின்னு தானே சொன்னாரு அப்படின்னு சொல்ல, அவர் சொன்னாரு தான் பாக்கியம், இருந்தாலும் நாம பண்றதுங்கிறாரு அவரு. யோ, நமக்கு இருக்கிறது இதுதான் என் ஒரே வழி, துணிஞ்சு ஆத்துல இறங்கியாச்சு, வெள்ளம் ஏறினாலும் இறங்குனாலும் கரைக்கு போய் தானே ஐயா சேரணும் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, என்னமோ சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு அவரு. இங்க பாரு, உனக்கு இந்த சந்தேகம் இருந்ததுன்னா அதை உனக்குள்ளேயே வச்சுக்கோ, ஏற்கனவே குழம்பி போயிருக்க மயில இன்னும் குழப்பி விட்டுறாத, நீயும் அவளை முன்னாடி வச்சுட்டு இது தப்பு இது ரைட்டுன்னு சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு பாக்கியம் சொல்ல, சரின்னு தலையாட்டுறவரு, நான் எதுவும் சொல்லல, வாயை மூடிக்கிறேன் போதுமானவர் கேட்டுட்டு இருக்க மயிலு மெதுவா ரூம்குள்ள இருந்து வர்றாங்க. ரெண்டு பேரும் எழுந்து நிக்கிறாங்க. என்னம்மா மயிலுங்கிறாரு அவங்க அப்பா. மயில் அப்படியே தளர்வா நடந்து வந்துட்டு இருக்க, மயிலு என்ன தூங்கலையா அப்படின்னு மக கைய பிடிச்சிட்டு கேக்குறாங்க அவங்க அம்மா. எனக்கு தூக்கம் வரலம்மா அப்படின்னு சொல்ல, எத்தனை நாளா நீ தூங்காம இருக்கிற, உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுதுடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஏமா நான் என் புகுந்த வீட்டுக்கு போயிருவேன் இல்லம்மா அப்படின்னு கேக்குற மயில பார்த்தா நமக்கு மூஞ்சிலேயே குத்தலாம் போல இருக்கு. பாக்கியமும் மாணிக்கமும் பதில் சொல்ல முடியாம பாத்துக்கிட்டு இருக்க, அவங்க என்ன வந்து சீக்கிரம் கூட்டிட்டு போயிருவாங்க இல்லம்மா அப்படின்னு கேட்க, கூட்டிட்டு போயிருவாங்கடா அப்படிங்கிறாங்க பாக்கியம். ஏமா என்ன வெறுத்துற மாட்டாங்களே அப்படின்னு மயிலு கேட்க, அவங்க என்ன வெறுக்கிறது மயிலு உங்களை, நாங்க எல்லாருமே கூட வெறுத்துட்டோம், இனிமே நீங்க பைத்தியம் பிடிச்சி தெரு தெருவா அலைஞ்சா கூட எங்களுக்கு உங்க மேல துளி கூட பரிதாபமே வராது. ஆனா அவங்க அம்மா அதெல்லாம் வெறுக்க மாட்டாங்க மயிலு, நீ கவலைப்படாம இரு அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க பாக்கியம். உண்மை தெரியற வரைக்கும் என்னை அந்த வீட்டுல நல்லாதாம்மா பாத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு என் வயசெல்லாம் ஒரு பிரச்சனையாவே இல்லை, என் படிப்பும் பிரச்சனை இல்லை, நான் பொய் சொன்னேன் இல்ல அதுதான் பிரச்சனையே அப்படின்னு மயில சொல்ல, பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரன் திருட்டு மொழி முழிக்கிறாங்க. பேசாம கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னை பத்தின உண்மையெல்லாம் சொல்லி இருக்கணும் அப்படின்னு மயில சொல்ல, இப்ப எல்லாம் நல்லா தாண்டி பேசுவாங்க, ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லி இருந்தா உன்னை வயசுல பெரியவ வேணான்னு சொல்லியிருப்பாங்கடி அப்படின்றாங்க பாக்கியம். இல்லம்மா, அவங்க அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் எல்லா தப்பையும் சரி பண்ண முடிஞ்சா எம்பட்டு நல்லா இருக்கும்லம்மா அப்படின்னு மயில தவிப்பா கேட்க, அது முடியாதுன்னு உனக்கே நல்லா தெரியும்ல, சரி விடு, நடந்தது நடந்து போச்சு, இனிமே நடக்க போறது நல்லதாவே நடக்க என்ன பண்ணணுமோ அதை நாங்க உனக்கு பண்றோம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் மயிலு சரின்னு தலையாட்டுறாங்க. இங்க பாரு, பண்ணதெல்லாம் சரியா தப்பான்லாம் நீ போட்டு மனசு குழப்பிக்காத அப்படின்னு பாக்கியம் கேட்க, ஏமா அங்க எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்களா, இல்ல அவங்கள ஜெயில எதுவும் போட்டிருப்பாங்களா அப்படின்னு மயிலு கேட்க, பாக்கியம் என்ன சொல்லலான்னு யோசிச்சுட்டு இருக்க, ஏமா நாளைக்கு கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தாமா அவங்களுக்கு ஜாமீனே கிடைக்கும் அப்படிங்கிறாரு அவங்க அப்பா. ஏண்டி அவங்க அங்க ஸ்டேஷன்ல இருக்காங்கிறதுக்காக நீங்க சந்தோஷமாவே இல்லையடி மயிலு, நீ இன்னும் அழுதுகிட்டே தானே இருக்க அப்படின்னு மகளுக்காக வருத்தப்பட்டு பாக்கியம் சொல்ல மயில அழுதுட்டு இருக்காங்க. அந்த உன் பாசம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே அப்படிங்கிற பாக்கியம், அழாத, பாத்துக்கலாம், நாளையோட உன்னோட எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், வா வந்து தூங்கு, நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும்ல வா அப்படின்னு அழுதுட்டு இருக்க மயில ஆதரவா புடிச்சு கூட்டிட்டு போறாங்க பாக்கியம். என்னமோ நடக்குது, ஆனா இதெல்லாம் எங்க போய் முடியுமோ தெரியலையேன்ற வருத்தத்தோட மாணிக்கம் நின்னுட்டு இருக்காரு. இங்க வேல்ஸ் வீட்ல ஒரு நாளும் இல்லாம அண்ணனும் தம்பியும் திண்ணையில உட்கார்ந்துருக்காங்க. சக்தி அப்படின்னு முத்துவேல் கூப்பிட, ஆ சொல்லுங்க நிமிர்றாரு. பொம்பளை பிள்ளைங்க 3 பேரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கணுமோ அப்படின்னு முத்துவேல் கேட்க, பழனி அங்கதானே இருக்கான், அவன் எல்லாம் பாத்துக்குவான், நாமளும் என்ன 50 வீடு தள்ளியா இருக்கோம், வேணும்னா ஒரு எட்டு பாத்துக்கலான்னு அப்படின்னு சக்தி சொல்ல முத்துவேல் கவலையோடு தான் பாத்துட்டு இருக்காரு. அப்போ குட்டிவேல், அதாங்க குமரவேல் வெளியே வர்றாரு. பெரியப்பா மணி 12க்கு மேல ஆகுது, நீங்க இன்னும் தூங்கலையான்னு கேக்குறாரு ரெண்டு பேரையும் பார்த்து. எங்கடா தூக்கம் வருது அப்படின்னு சக்திவேல் சொல்ல, உள்ளர அம்மா பாட்டி பெரியம்மான்னு யாருமே தூங்கல அப்படின்னு குமரவேல் சொல்றாரு. ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் வெறுப்பும் சலிப்புமா பாக்குற சக்திவேல், டேய் இருந்திருந்த அந்த பாண்டியன் அந்த குடும்பத்துல போய் பொண்ணு எடுத்திருக்கான் பாரு, இந்த கருமத்துக்கு அவன் சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்திருக்கலாம் இல்லன்னே அப்படிங்கிறாரு சக்திவேல். ஒரு அமைதியா உட்கார்ந்துருக்க குமரவேல் ஆமான தலையாட்டுறாரு. என்ன ஒரு பொண்ணு எடுக்கிறவன் உருப்படியா விசாரிச்சிருக்க மாட்டான் அப்படிங்கிறாரு சக்திவேல். முத்துவேல் அவரை பாக்குறாரு. பொண்ணுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றேன்னு அந்த மயிலோட அப்பா நம்ம கொல்ல பக்கத்துல ஒளிஞ்சிருந்தார்ல, அப்ப இருந்தே அந்த குடும்பத்து மேல எனக்கு மைல்டா ஒரு டவுட் இருந்தது பெரியப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல யோசனையா அவரை பார்த்துட்டு மெதுவா தலையாட்டுறாரு முத்துவேல். டேய் பணங்காசு இல்லாத குடும்பம்னு தான் நான் நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு ஃப்ராடு குடும்பமா இருக்கும்னு நான் யோசிக்கவே இல்லைன்னுங்கிறாரு சக்திவேல். உலகத்துல என்னென்ன புகார் இருக்கோ ஒண்ணு விடாம எடுத்து அடுக்கிட்டாங்கன்னு அப்படின்னு சக்திவேல் சொல்ல ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காரு குமரவேல். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அவங்களா செய்யற மாதிரி தெரியலன்னு, அவங்க பின்னாடி யாரோ இருந்து தூண்டி விடுறாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க பேச்சை கேட்டுட்டு தான் இந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சக்திவேல் சொல்ல அவரையே பார்த்துட்டு இருந்த முத்துவேல், எனக்கு அப்படிலாம் தோணலடா, பொண்ணு வாழ்க்கையை சரி பண்றேன்னு அவங்களே முட்டாள்தனமா என்னென்னமோ பண்ணி வச்சிட்டு இருக்காங்கிறாரு முத்துவேல். ச்சே, நாளைக்கு கோர்ட்ல வந்து என்ன சொல்ல போறாங்கன்னே தெரியலன்னு அப்படின்னு சக்திவேல் சொல்ல முத்துவேல் ஆமான தலையாட்டுறாரு. அப்பா எனக்கு ஒரு யோசனை அப்படின்னு குமரவேல் சொல்ல ரெண்டு பேரும் பாக்குறாங்க அவரு. என்னடான்னு கேக்குறாரு சக்தி. பேசாம ராத்திரியோட ராத்திரியா வீட்டுக்கு போய் 4 தட்டு தட்டி கேச வாபஸ் வாங்க வச்சிடலாமாப்பா அப்படின்னு அவரோட ஸ்டைல்ல ஒரு தீர்வை சொல்றாரு. உங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாதுடா அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாரு முத்துவேல். நானும் அப்படிதான்டா நினைச்சேன் அப்படிங்கிற சக்திவேல், அண்ணே நீங்க என்னென்ன சொல்றீங்கன்னு கேக்குறாரு. 4 தட்டு தட்டிடுவோமா அப்படின்னு சக்திவேல் கேட்க, டேய் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு முத்துவேல் ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. ஏன்னு அவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு, அவங்களுக்கு ஏன் நாம பயப்படணும்னு கேக்குறாரு சக்திவேல். டேய் அந்த குடும்பத்தாளுங்க எந்த நேரத்துல என்ன செய்யறாங்கன்னு நம்மளுக்கே தெரியாது, தட்டுற தட்டுல கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டா பரவாயில்ல, நம்ம மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு முத்துவேல் கேட்க, ஆமா ஆமா லூசு குடும்பம் தான் அவங்க, எப்ப என்ன பண்ணுதுங்கன்னே தெரியாது அப்படிங்கிறாரு சக்திவேல். காப்பாத்த போய் அப்புறம் நாமளே பிரச்சனையில மாட்டிக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு முத்துவேல் சொல்ல சரிங்கன்னு உடனே ஒத்துக்கிறாரு சக்திவேல். நாளைக்கு கோர்ட்டுக்கு கேஸ் வரட்டும்டா பாத்துக்கலாங்கிறாரு அவரு. அது வரைக்கும் அமைதியா இருப்போன்றாரு முத்துவேல். எல்லாரும் பாவம் வெறும் வானத்தை வெறிச்சிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. இங்க கோமதியை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாச்சு. டாக்டர் ரிப்போர்ட்டை படிச்சுட்டு இருக்காங்க. கோமதி இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க. இப்போ ஒரு எஸ்ஐயும் கூட ஒரு கான்ஸ்டபிள் அங்க வந்து டாக்டர் இப்ப எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. பிபி சுகர்லாம் லோவா இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்காங்க, ட்ரிப்ஸ் போட்டிருக்கோம், நீங்க ஏதாவது சாப்பிட கொடுத்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போங்க. ஓகே அப்படின்னு டாக்டர் சொல்ல, ஓகே டாக்டர் அப்படின்ற எஸ்ஐ கோமதியை பார்க்க அவங்க மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. நீங்க போய் டிஃபன் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு கூட இருந்த கான்ஸ்டபிள் கிட்ட சொல்றாங்க எஸ்ஐ. மா அப்படின்னு கோமதி கூப்பிட திரும்புறாங்க. எனக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேணாங்கிறாங்க கோமதி. ஏன் ஹாஸ்பிட்டல்லே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு எஸ்ஐ கேட்க, இல்ல இல்ல என் புருஷன் பிள்ளைங்களெல்லாம் பார்க்காம சாப்பாடு என் தொண்டையில இறங்காது அப்படிங்கிறாங்க கோமதி. எல்லாரையும் பார்க்கலாமா, நீங்க போய் டிஃபன் வாங்கிட்டு வாங்க போங்கன்னு கூட இருக்கவங்களை அனுப்புறாங்க எஸ்ஐ. எங்களை இன்னைக்கு விட்டுருவாங்கல்லன்னு கோமதி கேட்க, கோர்ட்ல ஜட்ஜி என்ன சொல்றாரோ அதுபடிதான் பண்ணுவாங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, எங்களை விடக்கூடாதுன்னு சொல்லவும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கோமதி கேட்க, அதை பத்திலாம் நான் எதுவும் சொல்ல முடியாதுமா அப்படின்னு முடிச்சுக்கிறாங்க எஸ்ஐ. மேடம் நாங்க எதுவுமே செய்யலங்க மேடம், கட்டிட்டு வந்த பிள்ளைய கொடுமைப்படுத்துற அளவுக்கு நாங்க மோசமானவங்க இல்ல அப்படின்னு கோமதி சொல்ல, இதெல்லாம் ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டீங்கம்மா, இதெல்லாம் ஜட்ஜு கேட்டா சொல்லுங்க சரியா அப்படிங்கிறாங்க எஸ்ஐ. ஏமா என் பசங்களை எதுவும் செய்யல, அடிக்கலாம் செய்யல அப்படின்னு கோமதி கேட்க, அதெல்லாம் எதுவுமே செய்யலமா அப்படின்னு எஸ்ஐ சொல்லிட்டு இருக்க, மேடம்னு ஒரு பிளேட்டை கொண்டு வந்து நீட்டுறாங்க அந்த லேடி. அம்மா எழுந்துறீங்க என்ன கோமதி எழுந்திருக்க எஸ்ஐ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. இட்லி இருக்க தட்டை நீட்டி சாப்பிடுங்கன்றாங்க. கோமதி அதை கையில வாங்கினோன்னா கடகடன்னு கண்ணீர் வருது. அவங்களும் அழுதுகிட்டே கொஞ்சம் வெறும் இட்லியை எடுத்து வாயில வைக்க இன்னும் கண்ணீர் கடகடன்னு வருது. மயில் வீட்டுல அவங்க அப்பாவும் இன்னொருத்தரும் உட்கார்ந்துருக்க பாக்கியம் மயில கூட்டிட்டு வர்றாங்க. நான் அப்பவே ரெடியாக சொன்னேன், இவ இன்னும் ரெடியாகாம இருக்கா அப்படின்னு ஏதோ திருவிழாவுக்கு போறதுக்கு ரெடியாகி வந்த மாதிரி நிக்கிறாங்க பாக்கியம். மாணிக்கமா உட்கார்ந்து இருந்தவர் இவங்களை பார்க்க, எப்படி இருந்த பொண்ணு இந்த 2 நாள்ல இப்படி ஆயிட்டா, இவளை பாக்குறதுக்கு எனக்கு அம்புட்டு வருத்தமா இருக்கு அப்படின்னு பாக்கியம் சொல்ல கையில டம்ளரோட அவங்கள பாத்துட்டு இருக்காரு வந்தவர். கோர்ட்டுக்கு வர்றதுக்கு இவளுக்கு பயமா இருக்கான்னு மயில காட்டி சொல்ல, நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம், கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு. அப்ப அவர் வக்கீல் போல இருக்கு, என்ன கேள்வி கேட்பாங்கன்னு மயிலு கேக்குறாங்க. அங்க உன்னை கொடுமைப்படுத்தினாங்களா, வரதட்சணை கேட்டாங்களான்னு கேட்பாங்க, நீ ஆமான்னு சொல்லணும், அதேதானேங்க சார் அப்படின்னு மாணிக்கம் கேட்க உடனே வக்கீல் வேகமா மண்டையாட்டி ஆமா ஆமா அதை தான் கேட்பாங்க அப்படின்னு வக்கீலும் சொல்றாரு. பாக்கியம் கரெக்டா சொல்லிடு மயிலு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, ஏங்க சார் பொய் சொல்றது தப்பு இல்லையா அப்படின்னு இப்பதான் வாழ்க்கையில பொய் சொல்ல போற மாதிரி கேக்குறாங்க மயிலு. இவ அப்படிங்கிற மாதிரி பாக்கியம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏம்மா சொன்ன பொய்யால தானேம்மா நாம இங்க வந்து நிக்கிறோம், இதுல இருந்தும் பாடம் கத்துக்கலன்னா எப்படிம்மா அப்படின்னு மயிலு கேட்க, மயிலு இதுதான் கடைசி பொய், இதுக்கு மேல நாம பொய் சொல்ல வேண்டிய அவசியமே வராது அப்படின்னு பாக்கியம் கரெக்டா சொல்றாங்க. கரெக்டு தானே, கோர்ட்லயே நீங்க ஃப்ராடுங்க வெளியே போங்க நாயங்களான்னு சொன்னதுக்கு அப்புறம் பொய் எதுக்கு இவங்களுக்கு? கொஞ்சம் யோசிக்கிற மயிலு, ஏம்மா கோர்ட்ல எல்லாரும் முன்னாடி வச்சு என் புகுந்த வீட்டை பத்தி தப்பா சொல்ல சொல்ற, அதுக்கப்புறம் அவங்க என்ன வெறுத்துற மாட்டாங்களா அப்படின்னு மயிலு கேட்க, இப்ப மட்டும் என்ன அவங்க எல்லாரும் உன் மேல அப்படியே பாசமா இருக்காங்களா அப்படின்னு பாக்கியம் கேட்க, இல்லம்மா உனக்கு நான் சொல்றதெல்லாம் புரிய மாட்டேங்குது அப்படின்னு மயிலு சொல்ல, பாக்கியம் தவிப்பா வக்கீலையும் மயிலையும் மாறி மாறி பார்த்துட்டு, இப்ப நாம சொல்றதை வச்சுதான் அவங்களுக்கு 10 வருஷமோ 20 வருஷமோ தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் மயிலு, ஆனா நாம அந்த எண்ணத்திலேயே இல்ல, சும்மா அவங்கள பயமுறுத்துறதுக்காக நாம இந்த கேஸ போட்டிருக்கோம் அப்படின்னு பாக்கியம் மயில தேத்திக்கிட்டு இருக்க, கோர்ட்டுக்கு வந்த உடனே அவங்க மிரண்டுருவாங்க அப்படிங்கிறாரு வக்கீலு. உடனே பாக்கியம் சந்தோஷமா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, மேற்கொண்டு கேஸ நடத்தணும்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணதான் நினைப்பாங்க அப்படின்னு அந்த பூசணிக்காய் மண்டை வக்கீல் சொல்றாரு. ஆமா மயிலு அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் அவங்கள பாக்குறாங்க. நம்ம கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது நம்ம டிமாண்ட சொல்லி செட்டில் பண்ணிக்குவோங்கிறாரு வக்கீல். எனக்கு பெரிய டிமாண்ட் எல்லாம் இல்லைங்க சார், அவரோட சேர்ந்து வாழணும் அவ்வளவுதாங்கிறாங்க மயிலு. அதுக்கான ஏற்பாடு பண்ணிடலாமா அப்படின்னு வக்கீல் சொல்லிட்டு இருக்க, ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. ஏங்க சார் இம்புட்டையும் பண்ணிட்டு அவர் கூட சேர்ந்து வாழ்றதுக்காக போனா கேஸுக்கு பயந்து என்னை ஏத்துக்கிட்டாங்கன்னே வைங்களேன், அதுக்கப்புறமா அவங்க என்ன நல்லா நடத்துவாங்களா அப்படின்னு மயிலு கேட்க, வக்கீலுக்கே என்ன சொல்றதுன்னு தெரியாம பாக்குறாரு. நடத்தலன்னா அதுக்கு ஒரு கேஸ போடுவோம் அப்படிங்கிறாங்க பாக்கியம். அம்மா என்னம்மா அப்படின்னு மயிலு கேட்டுட்டு இருக்க, அதுக்கான தேவையே வராதுமா பாத்துக்கலான்னு வக்கீல் சொல்ல, ஆ பாத்தியா அப்படிங்கிறாங்க பாக்கியம். தைரியமா போலீஸ்ல என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே கோர்ட்ல சொல்லிடுங்க அவ்வளவுதான் அப்படிங்கிற வக்கீல். அப்ப நான் கிளம்புறேன், நீங்க இவங்களை கூட்டிட்டு கோர்ட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு வக்கீல் எழுந்திருக்க, சரிங்க சார் சரிங்க சார் அப்படின்னு மாணிக்கமும் பாக்கியமும் வேகமா தலையாட்ட, ஐயோ கோர்ட்டுக்கு போகணுமான்னு தயங்கிட்டு பாக்குறாங்க மயிலு. மயிலு அங்க வந்து எதையாச்சும் சொல்லி வச்சு குழப்பி வச்சிடாத மயிலு, அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் தான் செயலுக்கு போக வேண்டி வரும் அப்படின்னு பாக்கியம் எச்சரிக்கை பண்றாங்க மகளை. ஐயோ இப்படி வேற இருக்கான்னு மயில பாக்க, உனக்கே தெரியும் எம்பட்டு கஷ்டப்பட்டு உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சோம்னு. நான் எத்தனையோ தடவை சொன்னேன் மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கன்னு, நீ தான் கேட்கவே இல்லை அப்படின்னு பாக்கியம் சொல்ல மயில அழுதுட்டு நிக்கிறாங்க. உனக்கு அந்த சாமர்த்தியம் இல்லாததுனாலதான் நீ இந்த இடத்துல வந்து நிக்கிற. உன் பெத்தவங்களால பண்ண முடிஞ்சது இது மட்டும்தான் மயிலு. தயவு செஞ்சு நான் சொன்னபடி நடந்துக்க. உன் மாமனார் வீட்டு ஆளுங்க நம்ம வழிக்கு வந்துருவாங்கடி. இந்த பாரு, அவங்கள தண்டிக்கணும்லாம் நமக்கு ஆசையே இல்லடி. ஊர்ல யாருமே பொய் சொல்லி கல்யாணம் நடத்தலையா? நம்ம நேரம் அப்படி இருக்குடி. மயிலு, உன்னை நம்பி தாண்டி நான் இம்புட்டு பெரிய விஷயத்த பண்றேன். கடைசி நேரத்துல கவுத்து விட்டுறாத. இதுதான் நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு, இதை புடிச்சுக்கிட்டு எப்படியாவது உன் புருஷன் வீட்டுக்கு போயிடு மயிலு அப்படின்னு பாக்கியம் எச்சரிக்கையும் இயலாமையுமா சொல்லிக்கிட்டு இருக்க, அம்மா என்னம்மா நீ அப்படின்னுட்டு இருக்காங்க மயிலு. பாக்கியம் அப்படின்னு கூப்பிட பாக்கியம் திரும்புறாங்க. உடனே மயிலை பார்த்து, கையால் ஆகாத அப்பனுக்கு மகளா பிறந்துட்ட, எனக்கும் என்ன சொல்றதுனே தெரியலம்மா, நீ அம்மா சொல்றதை கேட்டு நடந்துக்கம்மா அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்ல சரின்ற மாதிரி பாக்குறாங்க பாக்கியம். போய் கொஞ்சம் ரெடி ஆயிட்டு வாமா, கோர்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சுமா அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, போ மயிலு, வா மயிலு சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சலா பாக்குறாங்க பாக்கியம். மயிலு அப்பவும் அப்படியே தயங்கிட்டே நிக்கிறாங்க. நில்லுங்க மயிலு, நல்லா நில்லுங்க, இப்படியே நில்லுங்க, ஏன்னா காலத்துக்கும் நீங்க இப்படியே தான் நிக்க போறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர வர எபிசோட்ல பார்க்கலாம்.